வணக்கம். அதிகாரம் 43, அறிவுடைமை. குறள் எண் 421. அறிவு அற்றம் காக்கும் கருவி. செறுவார்க்கும் உள்அழிக்கல் ஆகா அரண். அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவி. அது பகைவராலும் உள்ளே புகுந்து அழிக்க முடியாத பாதுகாப்பு உடைய உள் அரண், உள் உறையும் பாதுகாப்பு அரண் என்பது பொருள். குறள் எண் 422. சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனம் போகுமிடமெல்லாம் போகவிடாமல் தீயனவற்றிலிருந்து தீமையிலிருந்து விலக்கி நன்மையைத் தரும் நல்ல வழியில் செலுத்துவது அறிவு. ஐம்புலப் பறவையை அடக்குவது மனம். குதிரையை நிலமறிந்து செலுத்தும் வாதுவன் போல மனத்தை புலமறிந்து செலுத்துவது அறிவு என்பது பரிமேலழகர் உரை. குறள் எண் 423. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த பொருளை யார் யார் சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அப்பொருளின் உண்மைத்தன்மையை ஆராய்வது அறிவு ஆகும். உரன் என்னும் தோட்டியான் ஓர் ஐந்தும் காப்பான் என்பதும் குறள்தான். உரன் என்பது இங்கு மனவலிமை, உள்ள உறுதி. மனவலிமையையும் உள்ள உறுதியையும் தருவது அறிவு. குறள் எண் 424. என் பொருளவாக செலச்சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. பிறர் எளிதாக புரிந்து கொள்ளும்படி சொல்லி, மனதில் நிற்கும்படி சொல்லி, பிறர் கூறும் நுட்பமான செய்திகளை எளிமையாக புரிந்து கொள்வதும் அறிவு. அரிய செய்திகளையும் கேட்போர் மனம் கொள்ளும்படி இனிமையாகவும் எளிமையாகவும் சுருங்கவும் சொல்லி விளங்க வைக்க வேண்டும். குறள் எண் 425. உலகம் தழீஇயது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. உலகத்தோடு ஒட்டிச் செல்லுதல், தழுவிச் செல்லுதல் அறிவு. மகிழ்வும் சோர்வும் இல்லாது அனைத்தையும் இயல்பாக ஏற்றுக்கொள்வது அறிவு. இன்பம் வந்தபொழுது மகிழ்வதும் துன்பம் வரும் பொழுது சோர்ந்து ஒடுங்குவதும் இல்லாமல் இருப்பது அறிவு ஆகும். நிலைப்பாடு உடையது அறிவு. குறள் எண் 426. எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகம் நடக்கின்ற செல்கின்ற உயர்ந்த வழியில் உலகத்தோடு இணைந்து செல்வது அறிவு. இங்கு உலகம் என்பது ஆகு பெயராக இந்த உலகில் வாழும் மக்களை குறிக்கும், சான்றோரை குறிக்கும்.
குறள் எண் 427. அறிவுடையார் ஆவது அறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். அறிவுடையவர் வருவது நடக்க இருப்பதை அறிவர். எனவே திட்டமிட்டு செயல்படுவார்கள். அறிவில்லாதவர் அவ்வாறு நடக்க இருப்பதை அறியாதவர். அறிவு என்பது எதிர்காலத்தை பற்றியும் அறிந்து உணர்ந்து வருமுன் காக்கும் திறன் ஆகும். குறள் எண் 428. அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அஞ்ச வேண்டியனவற்றுக்கு அஞ்சாமலிருப்பது அறிவில்லாமை. அஞ்ச வேண்டியனவற்றுக்கு அஞ்சுவது அறிவுடையார் இயல்பு. குறள் எண் 429. எதிரதாக் காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவது ஓர் நோய். நடக்க இருப்பதை முன்னமே அறிந்து காத்து கொள்ளும் அறிவுடையார்க்கு நெஞ்சம் நடுங்கும்படியான துன்பம் வராது. குறள் எண் 430. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையரேனும் இலர். எல்லாம் பெற்றவர் உடையவர் என்பவர் அறிவுடையவர். எல்லாம் பெற்றவர் எனினும் அறிவில்லாதவர் ஒன்றும் இல்லாதவர். சற்று விரித்துச் சொன்னால் அறிவுடையார் ஒன்றும் இல்லாதவர் எனினும் எல்லாம் பெற்றவர், எல்லாம் உடையவர். அறிவில்லாதவர் எல்லாம் பெற்றவர் எனினும் எல்லாம் உடையவர் எனினும் ஒன்றும் இல்லாதவர் ஆவார்.